தர்பூசணி காயா பழமான்னு மேலேயே பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். இனிமே காயை வாங்கி ஏமாறாதீங்க. தர்பூசணி சீசன் வந்துவிட்டது. மார்க்கெட்டில் பல தர்பூசணிகள் கிடைக்கின்றன. ஆனால் வீட்டிற்கு கொண்டு வந்து வெட்டினால் சில பழங்கள் இனிப்பின்றி இருக்கும், சில பழங்கள் முழுமையாக பழுத்திருக்காது. இதை தவிர்க்க தர்பூசணி விற்பவரே கூறிய சில முக்கியமான டிப்சுகளை தெரிந்து கொள்ளுங்கள். இனிமே எந்த சந்தைக்கு போனாலும் இனிப்பு தர்பூசணியை சரியாக தேர்வு செய்யலாம். எடையை கவனியுங்கள். தர்பூசணியை கையில் எடுத்து பாருங்கள். அது அதிக எடையுடன் இருந்தால் முழுமையாக பழுத்திருக்கும். மெதுவாக தட்டி பார்த்தால் ஓசை முழுமையாக எதிரொலிக்க வேண்டும். இது தர்பூசணி இனிப்பாக இருக்கக்கூடிய முக்கியமான அடையாளமாகும். கோடுகளை பார்த்து தேர்வு செய்யுங்கள். தர்பூசணியின் மேல் இருக்கும் கோடுகளை கவனியுங்கள். அதில் நெருக்கமாக இருக்கும் கோடுகளுக்கு பதிலாக சிறிது விரிவாக உள்ள கோடுகள் இருந்தால் அது முழுமையாக பழுத்து இனிப்பாக இருக்கும். நிறத்தை ஆராயுங்கள். தர்பூசணியின் நடுவில் அதிக கோடுகள் இல்லாமல் அதில் வெண்மை நிறம் தெரிந்தால் அது சரியாக பழுத்திருக்க வாய்ப்பதிகம். சில தர்பூசணிகள் நிறமாறி இருக்கும், அவை இனிப்பு குறைவாக இருக்கலாம். பாதி மஞ்சள் நிறம் இருக்கட்டும். தர்பூசணியை கவனமாக பாருங்கள். தரையில் அதிக நேரம் இருந்த பழங்கள் முழுமையாக பழுத்திருக்கும். அவற்றில் பாதி பகுதி மஞ்சள் நிறமாக இருக்கும். இது தர்பூசணியின் இனிப்புத்தன்மையை உறுதி செய்யும். அடியை பாருங்கள். தர்பூசணியின் அடியில் அமைந்துள்ள பருமனான பகுதியை கவனியுங்கள். அது சிறிது பெருசாக இருந்தால் பழம் முழுமையாக பழுத்திருக்கலாம். தர்பூசணியை எப்படி சாப்பிட்டால் ஆரோக்கியம் அதிகம்? காலையில் உணவுக்கு முன் சாப்பிடுங்கள். தர்பூசணியை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் உடலில் நீர்ச்சத்து அளவை கூட்டும். இது இயற்கையான டீடாக்ஸாக செயல்படும். தண்ணீருடன் சேர்த்து சாப்பிட வேண்டாம். தர்பூசணியை சாப்பிட்ட பிறகு உடனே தண்ணீர் குடிக்காதீர்கள். இது செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தக்கூடும். இரவு நேரத்தில் தவிர்க்கவும். தர்பூசணியில் அதிகமான நீர்ச்சத்து இருக்கிறது. இரவு நேரத்தில் சாப்பிட்டால் அதிகமான சிறுநீர் வெளியேற வழிவகுக்கும். இதனால் தூக்க குறைவு ஏற்படலாம். சர்க்கரை நோயாளிகள் கவனிக்க வேண்டியவை. தர்பூசணியில் இயற்கையான சர்க்கரை அதிகம். சர்க்கரை நோயாளிகள் மிகச் சிறிதளவாக மட்டுமே சாப்பிடுவது நல்லது. தர்பூசணி வாங்கும் போது இந்த டிப்சுகளை பயன்படுத்தி சரியான பழத்தை தேர்வு செய்யுங்கள். மேலும் தர்பூசணியை சரியான நேரத்திலும் சரியான முறையிலும் சாப்பிட்டால் அது ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். இனிமே சந்தையில் தர்பூசணி வாங்கும் போது நீங்கள் சிறந்த தேர்வு செய்யலாம்.
பழமா காயான்னு பார்த்து வாங்குறதுக்கு பழத்தை தூக்கி பார்க்கல வெயிட்டா இருந்தா நல்ல நீர் சத்து அதிகமா இருக்கும். இப்படி மாதிரி ஒரு பழம் எடுத்து வெயிட் இல்லாம இருந்துச்சுன்னா அந்த பழம் வந்து பழுத்து நாராயிரும். வெயிட் இல்லைன்னா அந்த பழம் டேஸ்ட்டுக்கு வராது. சரிங்களா? இப்படி நீர் சத்து உள்ள பழமா இருக்கணும், நல்லா வெயிட்டாவும் இருக்கணும், அதான் நல்லா டேஸ்டாவும் இருக்கும். கோடு இந்த மாதிரி விரிஞ்சிருக்கணும். கோடு இந்த மாதிரி பழத்துல விரிஞ்சிருக்கும். பழத்தை அதை பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். விரியாத பழம் தான் இந்த பாத்துக்கோங்க. இந்த பழம் பாத்தீங்கன்னா இது வந்து நான் கோடு நான் விரியலை, நான் கேப்பு அதிகமா இருக்கும். சரிங்களா? அதனால இது கோடு மறைஞ்சு இந்த மாதிரி ஒயிட் நிறத்துக்கு மாறும். இந்த ஒயிட் மாதிரி மாறி அப்பைக்குள்ள வந்து இது நல்ல பழம். இது வந்து 4 நாள் 5 நாள் சென்று சாப்பிடுற மாதிரி இருக்கும். இது இன்னைக்கு சாப்பிடுற மாதிரி இருக்கும்.